வாங்க சிரிக்கலாம். இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக என்டர்டைன்மெண்ட் பண்ண போகிற பத்து கடி jokes தான் பார்க்க போகிறோம். இன்னும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கடி ஜோக்குள்ள போகலாம். Three two one. First கடி Joke. என்ன சின்சான், ஒரே யோசனையாக இருக்க போல இருக்கு. ஏ, அப்படிலாம் இல்லடா. வேற என்ன சொல்லு. பல் டாக்டரை பார்க்க போனேன்ல, அங்க போனா லேடி டாக்டர் இருந்தாங்க, அதான் திருப்பி வந்துட்டேன்டா. ஏன்டா? நாமெல்லாம் சிங்கிள் பாய்ஸ் தான், எந்த பொண்ணுகிட்டையும் பல்ல காட்டி நிக்க கூடாதுல்ல, அதுக்கு தான்.
யாரெல்லாம் நம்ம கடிஜோக் வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் ஹாய்னு ரிப்ளை பண்ணுறேன்.
ரெண்டாவது கடிஜோக்கு.
ஹாரி, என்னோட ஃபேஸை பாருங்களேன், எவ்வளோ சுருக்கமாயிட்டே வருது.
அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்? ஓயாம பார்லர் வாசல்லையே நின்னா?
ஏன் ஹாரி இப்படி பாடா படுத்துறீங்க? டிஸ்கவுண்ட் ஆஃபர் வேற முடிஞ்சிடும் போல இருக்கு. சீக்கிரமாக நான் பார்லர் போகணும், காசை கொடுங்களேன்.
ஆ, உன் முகத்தில் சுருக்கமாக தானே இருக்கு. ஒரு ஐடியா சொல்கிறேன்.
என்ன என்ன ஹாரி, டிஸ்கவுண்ட் ஆஃபர் தானே?
இதோ இந்த அயன் பாக்ஸ் இருக்குல்ல, இதை நல்லா ஃபேஸில் வச்சு அப்படியே ஒரு தேய் தேய் எல்லா சுருக்கமும் போயிடும். பார்லர் போக வேண்டிய அவசியமே இல்லை. எப்படி என்னோட டிஸ்கவுண்ட் ஆஃபரு? மிக்சி.
போன கடிஜோக் வீடியோவில் ஒரு விடுகதை கேட்டிருந்தேன். வீட்டில் வளரும் என்னை திருடனுக்கு பிடிக்காது, நான் யாருன்னு. அதுக்கான ஆன்சர் நாய்.
மூணாவது கடிஜோக்கு.
மிக்சி, ஷின்சானுக்கு என்னாச்சு? தூக்கத்தில் இருக்கும்போதே ஹலோ ஹலோன்னு ஃபோனில் பேசுகிற மாதிரி பேசுகிறான்.
நான் தான் சொன்னேன்ல ஆண்டி, அவனுக்கு தான் தூக்கத்தில் கால் போடுற பழக்கம் இருக்குன்னு. நாலாவது கடிஜோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை தட்டி விடுங்க. ஷின்சான் பிடிக்கும்னா ரெட் கலர் ஹார்ட்டும், டோரிமான் பிடிக்கும்னா ப்ளூ கலர் ஹார்ட்டும் கமெண்டில் போட்டு விடுங்க.
நாலாவது கடிஜோக்கு.
மிக்சி அங்கிள், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் அதோ வந்துடுறேன்.
அப்பா, ஹாரி எப்போவுமே நான் கிழிச்ச கோட்டை தாண்டவே மாட்டாருப்பா.
அதுக்காக எதுக்கு நீ அவருடைய கோட்டை போய் கிழிக்கணும்?
ஒரு விடுகதை கேட்குறேன். அந்த விடுகதைக்கான ஆன்சரையும் நான் இந்த வீடியோலேயே சொல்லிவிடுவேன். ஆன்சரை பார்க்குறதுக்கு முன்னாடி கொஸ்டினை வாசிச்சுட்டு அதுக்கு ஆன்சர் என்னன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ விடுகதை சொல்கிறேன். இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும், அவன் யார்?
One two
அதுக்கான ஆன்சர் தேள்.
அஞ்சாவது கடி ஜோக்கு.
ஹே லக்ஷ்மி, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி தாண்டி. உன்னோட சைனீஸ் ஹஸ்பண்டு உன்னை பார்க்கும்போதெல்லாம் லக்கி மீ லக்கி மீன்னு சொல்கிறாரு. உன்னை அப்போ எவ்வளோ பிடிக்கும்.
ஏய் அடி போடி நீ வேற. லக்ஷ்மிங்கிற என்னோட அழகான பேரை அந்த ஆளுக்கு ஒழுங்காக சொல்ல தெரியாம தான் லக்கி மீ லக்கி மீன்னு சொல்லிட்டு அலையிறாரு. அதுக்கு நீ பண்ணுற அலப்பறை இருக்குதே.
ஆறாவது கடி ஜோக்கு.
நம்ம மிக்சிக்கும் ஹாரிக்கும் ஞாபக மறதி ஜாஸ்தியாக இருக்குது.
ஷின்சானோட அம்மா அப்பாவுக்கு அப்படி என்னதான் ஞாபகம் மறதி?
அவங்க குழந்தை ஷின்ஷானுக்கு பேர் வைக்கிறதுக்கு கூட மறந்துட்டாங்கன்னா பார்த்துக்கோயேன். ஒரு விடுகதை கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. சிவப்பான மனிதனுக்கு பச்சை கிரீடம், அது என்ன?
ஏழாவது கடி ஜோக்கு. இப்போ சித்திரை மாசம் பிறந்துருச்சுல்ல, அதனால சித்திரைக்காக ஒரு கடி ஜோக்கு. அம்மா, தைக்கும் சித்திரைக்கும் என்னம்மா வித்தியாசம்?
தை மாதம் நாம் சூரியனுக்கு பொங்கல் வைப்போமேடா. அப்புறம்
அம்மா அம்மா செகண்ட் நான் சொல்றேன். சித்திரை மாசம் சூரியன் நம்மளை பொங்க வைக்கும். யாரெல்லாம் பைனாக்குலர் வச்சு விளையாடி இருக்கீங்கன்னு சொல்லுங்க. திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, அதான் கேட்டேன். எட்டாவது கடி ஜோக்கு.
ஏன்டா அரிசி மூட்டையில இருந்து இவ்வளோ அரிசி குறைஞ்சிருக்கு?
மூட்டை தலையில ஓட்டை விழுந்திருக்கும் முதலாளி.
அது சரிடா, அடியில ஓட்டை விழுந்தா எப்படி மூட்டை மேல இருந்து கீழே அரிசி விழும்? அரிசி எப்படி குறையும்?
இன்னமும் நாம இங்க வேலை செய்யணும். குட் பை முதலாளி.
ஆ சரிடா, குட் பாய், நாளைக்கு பார்ப்போம்.
ஒன்பதாவது கடி ஜோக்கு.
என்ன ஷின்சான், இப்படிலாம் பண்ணக்கூடாது, தப்புடா. நம்மளை விட பெரியவங்க யாராக இருந்தாலும் அவங்க திட்டினாங்கன்னா நாம் எதிர்த்து பேசவே கூடாது.
ஓ சரிப்பா, அம்மாட்ட போய் சொல்லிடுறேன். அம்மா உங்களை திட்டினாங்கன்னா நீங்க பேசாதீங்க எதுவும்.
யார் இதை பண்ணது?
அம்மா அப்பா தாம்மா.
ஹாரி.
மிக்சி மிக்சி என்ன மிக்சி இப்படி பண்ணிட்டு இருக்க?
பௌ பௌ, நான் தான் பண்ணேன். பௌ பௌ. அப்பா மாட்டீங்களா? லாஸ்ட் பத்தாவது கடி ஜோக்கு.
அடே ஷின்சான், ரொம்ப நேரம் செல்ஃபோனில் சார்ஜ் போடாத, சூடாச்சுன்னா செல்ஃபோன் உடஞ்சி போயிடும், வெடிச்சிரும்டா.
அதனால தான்ப்பா பேட்டரியை கழட்டி வச்சுட்டு சார்ஜ் போட்டிருக்கேன்.
சூப்பர்டா my dear great Sun. அந்த ஃபோன் எடு.
எப்பா சார்ஜே ஏறலப்பா.
இந்த கடி ஜோக்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கடி ஜோக்ஸ் வீடியோவெல்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அடுத்த கடி ஜோக்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.